குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்கும் ஆங்கில இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு அனைவருக்கும் நல்லதா கண்டிப்பா அமையும். பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம ஏன் கோவில்ல வீடியோ கொடுக்குறோம்? நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வரணும். அவருடைய 2026 உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்குவார்? 12 ராசி நம்ம கொடுக்க போறோம் பலன் பாத்துக்கோங்க. தயவு செய்து இது ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். ஏன்னா இந்த வருஷத்துல ஒரு அதிசயமான விஷயம் இருக்கு. இந்த இவ்வளவு நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்கவுங்க அந்தந்த கிரகம் வேற நேரத்துல போவாங்கன்னா இந்த வருஷத்துலதான் அந்த 4 கிரகமுமே, அதாவது நல்லா பாருங்க, புத்தாண்டு பலன் நடக்குன்னா குரு பகவானை பார்க்கணும், சனி பகவானை பார்க்கணும், ராகு பகவானை பார்க்கணும், கேது பகவானை பார்க்கணும். இது உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும். ஏன்னா இதுதான் அதிக நாட்கள் பயணிக்கணும். அந்த அந்த கிரகம் அவங்க அவங்களுடைய நட்சத்திரத்துல போறதுனால நிறைய பேருக்கு திடீர் ராஜயோகம் இருக்குது 2026ல. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடுறது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தான் இந்த சிம்ம ராசி. எப்படி ஐந்தாவது ராசி சிம்ம ராசி? ஐந்தாம் பாவத்துல என்னென்ன இருக்கு? அப்ப ஐந்தாம் பாவம்னா என்ன? இவங்களுடைய ஆசைகள். சிம்ம ராசியை பொறுத்தவரை நிறைய ஆசைகள், எந்த வேலையும் பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி ஐந்தாம் பாவம் தான். ஞாபக சக்தின்னு சொல்லுவாங்கல்ல, இது எல்லாமே ஐந்தாம் இடம் தான். தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே ராசி இந்த சிம்மம் மட்டும்தான். ஏன்னா ராசி அதிபதி சூரிய பகவான் 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணணும், 10 பேருக்கு முன்னாடி நான் நல்லா வாழணும். இந்த எண்ணம் இருக்கா அவங்கள்ட்ட இல்லையா? இருக்கா இல்லையா? இருக்கணும்ல. எப்படி நான் 10 பேருக்கு முன்னாடி நான் நல்லா வாழணும், வாழ்ந்தா நல்லா வாழணும், சரித்திரம் பேசணும், நான் வாழ்ந்த பிறகு என்னுடைய சரித்திரம் பேசணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை கொண்ட ஒரே ராசி இந்த சிம்மம் தாங்க.
இதுடைய உருவத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். எனக்கு பொய் சொல்ல தெரியாது, நான் ஒருத்தன்ட்ட அடிமையா வேலை பார்க்கணும் அவசியம் கிடையாது. என்னுடைய வேலைக்கு என்னுடைய சம்பளத்தை கொடு. நீதி, நேர்மை, ஒழுக்கம் இதெல்லாம் நிறைய இருக்கும் சிம்மத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த 2026 எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்கு. இந்த வருஷத்துலதான் இந்த யோகம் இருக்கு, எந்த வருஷத்துலயும் இந்த யோகம் கிடையாது. அவங்களுடைய கிரகங்கள் அவங்களுடைய நட்சத்திரத்துல போறது ஒரு அதிசயம், நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப நீங்க எல்லாமே ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கணும். ஏன்னா மெயினான கிரகம் சனி பகவான் தான். ஒரு மனிதனுக்கு தொழிலை காட்டுறது சனி பகவான், உழைப்பை காட்டுறது சனி பகவான், ஆயுளை காட்டுறது சனி பகவான், மக்கள்கிட்ட நல்ல பேரை கொடுக்கறது சனி பகவான். அவரை நல்லா பார்த்தீங்கன்னா இவர் 2.5 வருஷம் ராசியில இருப்பார், அவர் மாறவே கிடையாது. அடுத்து குரு, பெருங்கொண்ட பணம், இன்கம், நமக்கு கிடைக்கக்கூடிய புகழ், அந்தஸ்து எல்லாமே குரு பகவான் தான். உங்க ஜாதகத்துல தோஷத்தை நீக்கிறது குரு தான். குரு பார்த்தால் கோடி நன்மை. சனி கொடுக்க சனிக்கு என்ன பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா? சனி மாதிரி கொடுக்க முடியாது, சனி மாதிரி கெடுக்க முடியாது. ஆனா சனி கொடுக்க யாரும் தடுக்க முடியாது. குருக்கு என்னமா சொல்லுவாங்க? குரு எந்த இடம் இருக்கிற இடத்த விட பாக்குற இடம் பலம்பாங்க. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறாங்க. அடுத்து ராகு கேது, இவரை கண்டு எல்லாருமே பயப்படுவாங்க. நம்ம ஜாதகத்துல தோஷத்தை காட்டுறதே ராகு கேதுதாங்க. அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்றது குரு. அப்ப இந்த 4 கிரகமும் ஜாதகம் நல்லா இருக்குதா? தயவு செய்து இந்த வருஷம் எல்லாருமே ஜாதகம் எடுத்து பார்த்துங்க. ஏன்னா அந்த 4 கிரகம் அவங்களுடைய நட்சத்திரத்துல போறதுனாலதான் நான் கண்டிப்பா அந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க ஒரே ஒரு நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா லைஃப்ல யாருக்காச்சும் இது ஒண்ணு கண்டிப்பா யூஸ்ஃபுல் ஆகும். ஏன்னா எல்லாருமே கடகராது, அதாவது இந்த சிம்மத்துல பிறந்தாவே துன்பம் இல்லாத ஆளே கிடையாது. நான் ஓப்பனா சொல்றேங்க, நான் எல்லாத்துக்கும் சொல்லல. அவங்க சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் உங்களுக்கு நல்லா இருக்கு, இது நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்ப 4 கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் உங்களுக்கு பலவீனமா இருக்கலாம். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்தோட திசை வருது, இந்த புத்தி வருது, இந்த இதுல கவனமா இருங்க, இதுல போங்க, இதுல போகாதீங்க, இது சம்பந்தமா படிங்க, இது சம்பந்தமா தொழில் பண்ணுங்க, இது சம்பந்தமா உத்தியோகம் பண்ணுங்க, இப்படிப்பட்ட பொண்ணு வரும், இப்படிப்பட்ட மாப்பிள்ளை வரும், ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதான் நம்ம அதனாலதான் குரு சுக்கிரன் ஜோதிட டிவில என்ன சொல்றோம், ஒரு பொதுப்பெல்லாம் கொண்டு போங்க, உங்க ஜாதகம் எடுத்து பாத்துங்க. இந்த வருஷம் 2026 எல்லாருமே ஜாதகம் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா சிம்மத்துக்கு இனி வரக்கூடிய காலம் கண்டிப்பா துன்பத்தை தூக்கி போடுங்க. கண்டிப்பா கேது வந்து நிறைய ஏமாற்றத்தை உங்களுக்கு லைஃப்ல கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. கேது வந்தா மனக்குழப்பம் இல்லாம ஆளு நீங்க இருக்கீங்களா சொல்லுங்க பாப்போம். குழப்பம் இல்லாம இருக்கீங்களா? ஏதாச்சும் ஒரு உங்கள்கிட்ட நல்ல சிந்தனை உங்கள்கிட்ட இருக்காது பாருங்க. நிறைய ஆசை இருக்கும், அதை வெளிப்படுத்த முடியாம ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. நிறைய பேர் கடன் பிரச்சனை இல்லாத ஆளே இல்லைங்க. ஓப்பனா சொல்லணும்னா யாருக்கு சனிபகவான் கெட்டு போயிருந்தாரோ கடனா, பகையா, எதிரியா, தாய்மாமன் உறவா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேசா, மருத்துவ செலவா, வயிறு கீழே பிரச்சனையா, தலைபாரமா, தலைவலியா, ஏதாச்சும் ஒரு சிந்தனை இப்ப பாத்தீங்களா? நான் சொல்றது ஜூன் மாசத்துக்கு இடையில பாருங்க, கண்டிப்பா ஆமாம்பாங்க. இதுல மறுப்பே சொல்ல முடியாது. சிம்மத்தை பொறுத்தவரை திருமணம் தள்ளி தள்ளி போகுது, நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கம் சரியில்லை, தொழில் உத்தியோகம் சரியா இல்லை, படிக்கக்கூடிய மாணவன்லாம் நல்லா ஒரு படிப்பு கல்வியில ஒரு நிலையா நிக்க முடியல. ஒரு நிறைய தடங்களை பாக்குறேன். எனக்கு அப்பாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்கு, அம்மாவுடைய சொத்து பிரச்சனை, இந்த சொத்து வந்தா நல்லா இருக்கு, நான் சொந்த வீடு கட்ட முடியல, சொந்த வண்டி வாங்க முடியல, சொந்த ஒரு வாகனம் வாங்க முடியல, எதுவுமே எனக்கு நல்லா வாங்க முடியல. ஏன்னா அந்த அஷ்டம சனி ஆட்டி படைக்குது. ஏன்னா உங்களுக்கு பகைகிற சனிபான் யாருக்கெல்லாம் சனி ஒரு சில பேர் யோகமா இருந்தா நல்லா ஒரு பெரிய அளவுல கொண்டு போயிருவாங்கள, சனிபான் கெட்டு போயிருந்தா இந்த விஷயம் நடந்திருக்கும். அடுத்து பாருங்க, குழந்தைகளுக்கு சார்ந்த விஷயம், மருத்துவ செலவு, வரைய செலவு, ஆசைப்பட்ட விஷயம், நிலைமை தடங்களாக தாமதம் எல்லாமே இந்த சிம்மத்தை பொறுத்தவரை கண்டிப்பா இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும். ஏழுல ராகு இருக்கக்கூடாது. நல்லா பழகுவான், திடீர்னு பழகிட்டு முதுகுல குத்திட்டு போயிட்டே இருப்பான். ராகுனா ஏமாந்து போறதுன்னு அர்த்தம். யார்கிட்ட ஏறுவீங்க? நண்பர்கிட்ட ஏமாறுவீங்க. பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர் அவச்சொல்லுக்கு ஆளாவீங்க. இப்படி அமைப்பு நிறைய இருக்கும். பொருளாதார வருமானத்தை இறுக்கி பிடிச்சிருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த சிம்ம ராசி. இந்த 2026 ஏன் நல்லா இருக்குன்னு சொன்னா, உங்க ஜாதகத்துல நீங்க எடுத்து பார்க்கக்கூடிய விஷயம் அந்தந்த கிரகம் அவங்க நட்சத்திரத்துல போறதுனால கண்டிப்பா இந்த 4 கிரகத்தை கண்டிப்பா நீங்க பாத்துக்கணும். ஏன்னா இதுதான் அதிக நாட்கள் நம்முடைய ஒரு ராசில அதிக நாட்கள் பயணிக்கும். இப்ப ஏன் நல்லா இருக்குன்னா, 11ஆம் இடத்துல உங்களுக்கு குரு இருக்காருங்க. ஒரு சில பேருக்கு 12ஆம் இடத்துக்கு வர குரு வந்து சுயசாரத்துல போற. இப்ப யாருக்கெல்லாம் குரு இருக்கோ இப்போ வருமான இன்கம் நல்லா இருக்குமா இருக்காதா? சூப்பரா இருக்கும் வருமான இன்கம். குருவுடைய பார்வை எங்கே விழுவுது தெரியுமா? 11ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்தை பாக்குறாரு. உங்களுடைய வெற்றியை நான் தீர்மானம் பண்றேன் ராஜா, நீ தைரியமா இரும்பாரு. எப்படி நீ தைரியமா இரு, நான் எல்லாமே பாத்துக்கிறேன் பாரு குருவே. ஏன்னா சூரியன் குரு நட்பு கிரகம், அதனாலதான் நல்லது நடக்குங்கிற சொல்ற வார்த்தையை சொல்றேன். 3ஆம் இடத்தை பாக்குற, அடுத்து 5ஆம் இடத்தை பாக்குற, அடுத்து 7ஆம் இடத்தை பாக்குற. கண்டிப்பா கல்யாணத்தை முடிச்சு விடுவார். கல்யாணம் ஆகலாம், கல்யாணம் கண்டிப்பா நடக்குங்க. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் போயிடுங்க, எடுக்க ஆரம்பிச்சிடணும். இந்த 2026ல ஜாதகத்தை எடுத்து பாருங்க. குரு நல்லா இருந்தா குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் படிக்கக்கூடிய மாணவர்கள் பெரிய அளவுக்கு போய் படிப்பு கல்வியில அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கன்ஃபார்ம். லக்கணத்தோட சூரியன் இருந்தா அரசியல் அரசாங்கத்துல பெரிய அளவுக்கு நீங்க போறது நீங்க இருப்பீங்க. ஆனா அரசியல் நிறைய அவமானத்தையும் நிறைய பிரச்சனையும் கண்டிப்பா நீங்க சந்திச்சிருப்பீங்க சிம்மராசிக்காரன். அரசாங்கம் மூலம் நிறைய ஒரு பிரச்சனை சந்திப்பு இனிமே இருக்காது உங்களுக்கு. நிறைய பேருக்கு பேங்க்ல எத்தனை பேருக்கு லோன் வேணுமோ, தனியார் பேங்க்ல லோன் கேட்டிருப்பீங்க, ஹவுஸ் லோனு, அடுத்து மத்த எந்த படிப்பு சம்பந்தப்பட்ட எந்த லோனா இருந்தாலும் சரி லோன் உடனே சாங்ஷன் ஆகும். கடன் அடைப்பீங்க கண்டிப்பா. நகை பணம் மாதிரி ஏதோ ஒரு பொருள் உங்க வீட்டுல வரும் பாருங்க, இப்ப வரும். என்ன காரணம்? குருவுடைய வீட்டுல சனி பகவான் இருக்காரு. அப்ப சனி யாரெல்லாம் யோகமா இருக்கோ சனி பகவான் எங்க இருந்து பார்ப்பாரு? 8ஆம் இடத்துல 2ஆம் இடத்தை பார்த்துருவார். 2ஆம் இடத்தை பார்ப்பாருங்க. அப்ப திடீர்னு காசு பணத்தை கொடுத்துருவாரு. அப்ப நிறைய பொருளாதார வருமானம், இன்கம், நகையோ பணமோ சேமிப்பு. அதே மாதிரி இட பிரச்சனை, பூமி பிரச்சனை கண்டிப்பா சரியாகும். நீங்க எந்த எதுக்குமே கவலைப்படாதீங்க. தயவு செய்து பயந்து மட்டும் ஒதுங்கிறாதீங்க சிம்மராசியில. இந்த வருஷம் 2026 உங்களுக்கான வருஷம், பார்த்துக்கோங்க. தைரியம் முக்கியம். நம்மளால ஜெயிக்கணுங்கிற விஷயம் கண்டிப்பா இருக்கணும். மைண்ட்ல கண்டிப்பா இருந்தா முடியும். வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்குமே சூப்பர் குட் நியூஸ், ப்ரொமோஷன் தேடி வரும், கண்டிப்பா உண்டு. குரு சூப்பரா கொடுத்துருவாப்ல ப்ரொமோஷன். குருவுடைய பார்வை படுறதுனால் கண்டிப்பா ப்ரொமோஷன் தேடி வரும். 11ஆம் இடத்துல குரு.
நல்ல டைம் சூப்பரா இருக்கும் பாருங்க. நிறைய ஒரு மாற்றங்கள் உங்க லைஃப்ல கண்டிப்பா இருக்கு. நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா உண்டு. இந்த குருவால தான் நடக்கும். நல்ல ஒரு மாற்றம் வருது, நல்ல ஒரு எதிர்காலம் வருது. மெயினா பாருங்க, அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும். இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், மருத்துவத்துறை படிக்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி ஓத வெளிநாட்டுல உள்ளவங்க கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரேன் வேணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். நான் சொல்ற லாட்ரி யோகத்துக்கு செம்ம டைம் பக்காவா இருக்கு. மிஸ் பண்ணிடக்கூடாது, மிஸ் பண்ணிடக்கூடாது. ஜெயிக்கணுங்கிற எண்ணங்கள் வந்துடணும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை சூப்பரா, வெளிநாடு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் செம்மையா இருக்கும் பாத்துங்க. அப்ப நல்ல ஒரு மாற்றங்கள், தடைகளை உடைக்கணும். சிம்மம் அந்த வருஷம் 2026 பழச தூக்கி எறிங்க, புதுசா நம்ம வாழ்க்கையில பிறந்திருக்கோம் நினைச்சு இறங்குங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். கலைத்துறைனா சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திரம், முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம். என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க. நிறைய தடை, தாமதம், பிரச்சனை, நிறைய ஒரு மந்தமான தன்மை, சொல்லாத அளவுக்கு துன்பம். மகனத்துல பிறந்த சுயன் உங்களை அவங்கள்ட்ட நல்ல சிந்தனை அவங்கள்ட்ட கிடையாதுங்க. வீட்டுல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, நிறைய செலவுல நிறைய பார்த்துட்டாங்க. வேலை இல்லை, உத்தியோகம் இல்லை, எதிர்பார்த்த வேலை சரியா அமையல, மருத்துவ செலவு நிறைய தடங்கள், தாமதம் எல்லாமே பார்த்தது மகனத்துல பிறந்தவங்க. இனிமேதான் நிம்மதி. ஏன்னா உங்களுக்கு தனியா யோசிக்கக்கூடிய உங்கள்ட்ட நிறைய இருக்கும். தனிமை உரிமை உங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே தானே. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போயிட்டே இருப்பாங்க. தன்னம்பிக்கை தன்மானம் முக்கியங்க. இப்ப பாருங்க, உங்களுக்கு மார்ச் மாசம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் நான் சொல்றேன், அவர் சுயசாரம் வாங்கி போறதுனால வீட்டுல சுபகாரியங்கள், வேலை தொழில ஒரு ப்ரொமோஷன், வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகங்கள், நல்ல விஷயம், நல்ல காரியங்கள் மகன சில பேருக்கு சூப்பரா இருக்கு. ஆனா நல்ல ஒரு மாற்றம், வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும், ஒரு பயணத்தை மேற்கொள்ள போறீங்க, கண்டிப்பா நல்ல விஷயம் தேடி வரும் பாத்துக்கோங்க. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் அரசாங்க வேலை, அரசு அனுகூலம் தேடி வரும். மத்திய அரசாங்கம் சார்ந்த விஷயம் மூவ் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அடுத்து பூரண பிறந்தவங்க செம்ம லைஃப். இனிமேதான் பூரண பிறந்தவங்க நிம்மதியான ஒரு தருணம். இதுக்கு முன்னாடி கிடையவே கிடையாது. ஒரு ஜூன் மாசத்துல இருந்து எடுத்துங்க, ஒரு 6 மாசம் உங்களுக்கு நிம்மதியான தருணத்தை நீங்க பார்க்க முடியல. செலவுகள், தடை, வம்பு, வழக்கு, பிரச்சனை எல்லாமே பாத்தீங்கன்னா பூரண பிறந்தவங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. இனிமே பாருங்க, வீடு வாங்குறது, வேலை உத்தியத்துல உள்ள மாற்றம், தொழில ஒரு மாற்றம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை எல்லாமே சரியாகுது. வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குது. எந்த காரியம் எடுத்தாலும் இறங்கி ஆட்டிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பூரத்துல பிறந்தவங்க லைஃப்ல ஜெயிக்கணும்னு விஷயம் முடிவு பண்ணா இறங்கிருங்க. பூரத்துல பிறந்தவங்க கலைத்துறை, அடுத்து நிறைய ஃபீல்டு, நிறைய துறையில உள்ளவங்களாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். திருமண தடை கண்டிப்பா இருக்காது. குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கும். திடீர் லாட்ரி யோகம் அடிக்கும் பாருங்க நிறைய பேருக்கு இனிமே. ஏன்னா சுக்கிரபகவான் எப்படி பார்த்தாலும் ஒரு 6 மாசத்துல உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல பலத்துல வந்துகிட்டே இருப்பார். அதனாலதான் நான் நல்லா இருக்குங்கிற வார்த்தையை சொல்றேன். பூரத்துல பிறந்தவங்க அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் நிறைய இருக்கும் உத்திரத்துல பிறந்துட்டாவே. எது வந்தாலும் பயப்படாதீங்க உத்திரத்துல பிறந்தவங்க. இனிமேதான் ஒரு வெற்றி உங்க பக்கம் வருது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க உத்திரத்துல பிறந்தவங்க. 2-3 மாசமா ரொம்ப புளிஞ்சு விட்டார். அம்மாவுடைய உடல், அப்பாவுடைய உடல், எதிர்பாராத திடீர் பிரச்சனை, திடீர் கலகம், வழக்கு பிரச்சனை, ஒரு வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், நிம்மதி இல்லாத வேலை தன்மைகள் எல்லாமே தடங்களை பார்த்தது யாருன்னா, ஒரு மனக்குழப்பத்துக்கு போனது யாருன்னா நீங்க தான், உத்திரத்துல போனவங்க தான். இனிமே பாருங்க, இனிமே கிரகத்தோட அமைப்பு சூப்பரா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் 2026ல செம்ம மாற்றம் வரும் பாரு. வேலை நல்லா கிடைக்கும், அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், மக்களுடைய தொடர்பு, தொழில் உத்தியோகத்துல உள்ள அனுகூலம், கடன் பிரச்சனை தீரும், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எடுத்த காரியம் எந்த காரியம் எடுத்தாலும் சரி, நான் சொல்ற உத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு வெற்றி தேடி வரும். கண்டிப்பா லாட்ரி உங்களுக்கு திடீர் பிரச்சனை சரியாகுது, எல்லாமே சூப்பரா இருக்கு. ஏன்னா உத்திரத்துல பிறந்தவங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க, இனிமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தேடி வருது. வரக்கூடிய 2026 சிம்மராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.